சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே
திருப்பூர்
லாடனந்தல் பூங்காவனம் முத்துமாரியம்மன் கோவில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆ
லாடனந்தல் பூங்காவனம் முத்துமாரி கோவில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு எட்டு மண்டலம் நடந்துக்கிட்டு இருக்கு.
பொது
மக்களுக்கு அருள்வாக்கு அம்மா பார்த்து குளிர்ந்து திரு மயானக்கரை போய் ஆத்தா எனக்கு அருள் கொடுத்து எட்டு வயசுலேருந்து இப்போ ஆத்தாவுடைய தொண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பூங்காவனம் முத்துமாரி அடுத்து மாசாணி இதெல்லாம் இயங்கிட்டு இருக்கு. நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை, களரி பங்குனி இருபத்தி பாஞ்சில் குடியேறி பங்குனி இருபத்தி ரெண்டு திருவிழா. இப்போ மாதம் மாதம் பௌர்ண பௌர்ணமிக்கு பூ விளக்கு பூஜை நடக்குது. அம்மாசி அம்மாசிக்கு மாசாணிக்கு அபிஷேகம் அன்னதானம் யாகம் அது அம்மாசி பூஜை நடக்குது. பக்தர்களுக்கு எல்லா மக்களுக்கு அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வெள்ளி செவ்வாய் ஞாயிறு என்ன இன்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் பூசை முள்ளில் படுத்து இழந்த முள்ளு இலக்கத்தால் பல முள்ளுகளில் பூக்களில் படுத்து இன்னைக்கு அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு.
இன்னைக்கு என்னமா நடக்குது? எத்தனை வயசுல இருந்து இறங்குறீங்க? எத்தனை வயசுல இருந்து?
எட்டு வயசுலேருந்து அம்மா பார்த்து நான் இறங்குனது. எனக்கு எட்டு வயசு ஆத்தா அருள் கொடுத்து அதுலேருந்து ஆத்தாளுடைய தொண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
எட்டு வயசுல இருந்து அம்மா போட்டு
எட்டு வயசுலேருந்து
முள்ளுல ஏறுறீங்களா? உங்களுக்கு வலிகள்
அதோட எல்லா சமுதாயத்தினரும் எல்லா
எல்லா சமயம் எல்லா மக்களுக்கும்
முள்ளுல ஏறுறீங்க, முள் படுக்கையில ஏறி ஆடுறீங்களே இவ்வளவு வருஷமா,
சமுதாயத்தினரும்.
ஆமாம்
எந்த காயங்கள் சின்ன இது ஏற்பட்டிருக்கா? இந்த வலியாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா?
நான் அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். உலக மக்களுக்காக, உலகத்துக்காக, மக்களுக்காக, அமைதிக்காகவும் நல்ல இதில் நடத்திக்கிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் மண்டலத்தை நிறைய நிறைவேற்றிக்கிட்டு இருக்கேன்.
இந்த அந்த அந்த ஒரு அஞ்சு
நடக்குது.
இந்த வருஷம் எப்படி இருக்கு?
நிமிஷம் இரு.
மழை வெள்ளம் விவசாயம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா இருக்கும். இந்த வருஷமும் சுமாராக இருக்குது, ஆனால் நல்லது நடக்கும். மழை நல்லா.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.